அவள் ஒரே ஒரு நேர்மையான விண்ணப்பம் செய்தாள். சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைந்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால், அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்புக் கொடுப்பேன் என்றாள். ஒரு தாயின் தீவிரமான ஜெபத்தின் மூலம் பிறந்து ஒரு தேசத்தையே மீண்டும் தேவனிடம் திரும்ப பண்ண தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிசய குழந்தை. இது சாமுவேலின் சரித்திரம். அன்னாளின் ஜெபம் நேர்மையால் நிரம்பியது. அதனால் தேவன் அவளது அழுகையை கேட்டார். அவள் ஜெபிக்கும்போது ஆசாரியனாகிய ஏலி அவளது உதடுகள் நகருவ